யார்ரா அவன்?
மாஸ் என்ட்ரின.
நம்ம இப்ப அப்படியே வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானே புறாவா? நின்னு நிதானமா எறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
Sri Lanka's Choice General Election.
Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதனை அறிவிக்கும் தமிழ் எஃப்எம்மின் விசேட டிஜிட்டல் நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். முக்கியமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் எங்கு எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் நேரத்தில் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகின்ற ஒரு தேர்தலாக உலகின் அத்தனை பக்கங்களிலும் இருந்து பல ஆயிரம் கண்கள் இங்கே உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன. இலங்கையினுடைய அரசியலில் என்ன மாதிரியான சாதக பாதக நிலைமையை இந்த தேர்தல் ஏற்படுத்தப் போகிறது என்று சொல்லி இப்போது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அவற்றை உங்களுக்கு அறிய தருகின்றோம். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பின் தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி முப்பத்தாறாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முப்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபது வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இப்போது மொத்தமாக பத்தாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஐயாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐயாயிரத்து பதிமூன்று வாக்குகள். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியினுடைய முடிவு அது.
அதே போல தற்பொழுது திகாமடுல்ல மாவட்டம் பொத்துவில் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணம் திகாமடுல்ல மாவட்டம் பொத்துவில் தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன்மை வகிக்கிறது. இருபத்தி ஐந்தாயிரத்து ஐம்பத்து ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி இருபதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய ஜனநாயக முன்னணி பதினேழாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தி நான்காயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று வாக்குகள். அது திகாமடுல்ல மாவட்டம் பொத்துவில் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்.
பாராளுமன்ற முடிவுகளை அறிவிக்கிறோம். தேர்தல் தொடர்பான முழுமையான விவரங்களை உங்களுக்கு அறிய தருகிறோம். இது Tamil FM Digital நேரலையாக இருக்கிறது. இப்போது இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் தொகுதிகளினுடைய விகிதாசாரத்தில் இந்தந்த கட்சிகள் பெற்றிருக்கும் வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் அறுபத்து ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து எண்ணூறு என்கின்ற மிகப்பெரிய ஒரு வாக்கு எண்ணிக்கையை இப்போது தேசிய மக்கள் சக்தி தம்பசப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அறுபத்தி ஒன்று தசம் ஒன்பது மூன்று என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் தொன்னூற்றி ஏழு ஆசனங்கள் இதுவரைக்கும் பெறப்பட்டிருக்கிறது தேசிய மக்கள் சக்தியினால். இருபத்தாறு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி பதினேழு தசம் ஏழு ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் பத்தொன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐந்து வாக்குகளை தம்பசப்படுத்தி இருக்கிறார்கள். இது இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற வாக்கு முடிவுகளின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கையில் அந்தந்த கட்சிகள் பெற்றிருக்கும் ஒட்டுமொத்த ஆசனங்களுடைய எண்ணிக்கையாக இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை விரைந்து தெரிந்து கொள்ள Tamil FM கேளுங்கள் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழில். இல்லை என்று சொல்லி சொன்னால் எங்களோடு எங்களுடைய இந்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரடி டிஜிட்டல் லைவ் வழியாக நீங்கள் இணைந்து கொள்ளவும் முடியும் என்பதையும் நினைவுபடுத்தி வைக்கிறோம்.
ஆம், தற்பொழுது கண்டி மாவட்டத்திற்குரிய மொத்த தேர்தல் முடிவுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் மொத்தமாக பார்க்கிற பொழுது ஐந்து லட்சத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஐ புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஒரு ஆசனத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டத்தினுடைய மொத்த தேர்தல் முடிவுகள் அவை. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் கண்டி மாவட்டத்தில் மொத்தமாக அறுபத்தி ஓராயிரத்து பனிரெண்டு. கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தேசிய மக்கள் சக்தியை முன்னிலை வகிக்கிறார்கள். குறிப்பாக தற்பொழுது அனுர அலை நாடெங்கிலுமே எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாடெங்கிலும் இதுவரைக்கும் வெளியாகிய மொத்த மாவட்டங்களினுடைய மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கையை பார்க்கிற பொழுது அநேகமாக கிட்டத்தட்ட அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தேசிய மக்கள் சக்தியை முன்னணியில் இருப்பதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இது Tamil FM Digital நேரலை. எனவே தேர்தல் முடிவுகள் இன்னும் சொற்பமே எங்களுடைய கைவசம் வர வேண்டியிருக்கிறது. எனவே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட தேர்தலினுடைய முடிவு பகுதியை நாங்கள் நெருங்கி இருக்கிறோம். என்ன தீர்மானம், மக்களுடைய எந்த தீர்மானம் இப்போது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை வந்து ஊகிக்கக்கூடிய அளவுக்கு இப்போது தேர்தல் எங்களை கொண்டு வந்து கதிரை நுனியில் இருக்க வைப்பதை போல நிறுத்தி இருக்கிறது. எனவே உங்களுக்கு தெரியும், இப்போது கண்டுகொள்ள முடியும், ஊகிக்கக்கூடிய அளவில் மாறியிருக்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கினுடைய பெறுபேறுகள். முக்கியமாக நேற்றைய தினம் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நடந்த சுமூகமான தேர்தல்களில் ஜனாதிபதி தேர்தல் விரல் விட்டு சொல்லக்கூடியது. அதே போல இந்த பாராளுமன்ற தேர்தலும் சுமூகமான முறையில் எந்தவித சிக்கல்களும் இல்லாமல், குளறுபடிகளும் இல்லாமல், நாட்டில் எந்த விதமான கலோபரங்களும் இல்லாமல் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தங்களுடைய நன்றிகளை சொல்லியிருக்கிறார்கள். அதையும் இந்த வழியில் நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும். எனவே இலங்கையினுடைய அரசியலில் இப்போது ஒரு ஸ்திரமான நிலை ஏற்பட்டிருப்பதாக கடந்த அந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது நேற்று நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த இரண்டு தேர் தேர்தல்களும் கட்டியம் கோரி நிற்கின்றன என்று சொல்லி சொல்லலாம். முக்கியமாக இளைய சமுதாயம் இப்போது தேர்தல் மீதும் இலங்கையினுடைய இருப்பு மீதும் இலங்கையினுடைய அரசியல் நிலைவரங்கள் மீதும் தங்களுடைய அதிகப்படியான அவதானத்தை செலுத்த ஆரம்பித்திருப்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல் நகர்வாக கருதப்படுகிறது. இளைய தலைமுறைகள் எப்போது சரியாக சிந்தித்து நிதானமாக நடந்து தெளிவாக முடிவெடுக்க ஆரம்பிக்கிறார்களோ அந்த தொடக்கம் அது எந்த விஷயங்களாக இருந்தாலும் எல்லோருக்குமே நிறைய மாற்றங்களை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய மாறுதலாக உதவியாக இருக்கும் இந்த மாதிரியான தீர்மானங்கள். எனவே மக்கள் இப்போது சரியாக கணித்திருக்கிறார்கள், கவனித்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்ல தோன்றுகிறது. இது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை. அடுத்தடுத்து இன்னும் பல முக்கியமான சில முடிவுகள் கிடைத்தவுடன் உங்களுக்கு ஒட்டுமொத்தமான எல்லா விவரங்களையும் தொகுத்து தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். கல்குடா தொகுதியில் தமிழரசு கட்சியினுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் உங்களுக்கு நாங்கள் இப்போது தெரியப்படுத்துவது பொருத்தமானது. கல்குடாவை பொறுத்த வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டம் கல்குடா தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று முன்னிலையில் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒரு வாக்குகளை தமக்குரிய வாக்குகளாக பதிவு செய்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்காயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் பன்னிரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இங்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். இது கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டம் கல்குடா தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள்.
தற்பொழுது கொழும்பு மாவட்டம் கொலன்னாவ தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டம் கொலன்னாவ தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று பதினாறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஆறு. புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை மூன்றாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு. சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து நானூற்று பதினான்கு வாக்குகள். ஐக்கிய ஜனநாயக குரல் ஐநூற்று மூன்று வாக்குகள் கிடைத்திருக்கிறது. மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டம் கொலன்னாவ தேர்தல் முடிவுகளவை கொலன்னாவ தேர்தல் பிரதேசத்தில் கூட தேசிய மக்கள் சக்தியே அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். பெற்றுக்கொண்ட வாக்குகள் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று பதினாறாக காணப்படுகிறது.
அடுத்து இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் கண்டி மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவாக இது இருக்கிறது. ஒட்டுமொத்த தேர்வின் அடிப்படையில் அல்லது முடிவுகளின் அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி ஐந்து லட்சத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகளை தமக்காக பெற்றிருக்கிறார்கள். ஒன்பது ஆசனங்கள் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வசமாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இரண்டு ஆசனம் இன்னும் ஒரு கட்சிக்கும் சென்றிருக்கிறது, புதிய ஜனநாயக முன்னணி. இந்த புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தாங்கள் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். கண்டி மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவு அது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் முக்கியமான தருணத்தில் உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம் Tamil F M வழங்கும் டிஜிட்டல் நேரலை வழியாக.
வேகமாக முதன்மையாக உங்களுக்காக எங்களுடைய Tamil எஃப்எம்மினுடைய டிஜிட்டல் லைவ் மூலமாக நாங்கள் உடனடியாக தேர்தல் முடிவுகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. கம்பகா மாவட்டத்தினுடைய அத்தங்கல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் அவை. கம்பகா மாவட்டம் அத்தங்கல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி எழுபதாயிரத்து இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். எழுபத்து மூன்று விதமான வாக்குகள் பெறப்படப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை பதினோராயிரத்து நூற்று எண்பத்து ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல புதிய ஜனநாயக கூட்டணி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒரு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். கம்பகா மாவட்டத்தினுடைய அத்தங்கல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் அவை. எனவே வேகமாக தேர்தல் முடிவுகள் வெளியான உடனேயே உடனுக்குடன் நாங்கள் உங்களுக்காக தேர்தல் முடிவுகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் Tamil F M வழங்கக்கூடிய எங்களுடைய தேர்தல் முடிவுகளுக்கான டிஜிட்டல் லைவ் நேரலையோடு இணைந்திருங்கள்.
தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழில் Tamil F M கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் தெளிவாக Tamil எஃப்எம்மின் விசேட தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் நிகழ்ச்சிகள் எங்களுடைய பண்பலையில் வந்த வண்ணம் இருக்கிறது. எனவே எங்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்பதை நினைவுபடுத்துகிறோம். உலகளாவிய ரீதியில் இருக்கிற Tamil எஃப்எம்மின் சொந்தங்களுக்கு W W W dot Tamil F M dot online என்கின்ற இணையதளம் இருக்கிறது. தேர்தல் முடிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள இலங்கையினுடைய அரசியல் மாற்றத்தில் மிக முக்கிய திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கிறோம். இது Tamil எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலையை தொடர்ந்தும் எங்களோடு சேர்ந்திருங்கள். உங்களுக்கு முந்திக் கொண்டு துல்லியமாக தெளிவாக அத்தனை விடயங்களையும் இந்த தேர்தல் தொடர்பான எல்லா விவரங்களையும் தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னும் பல அரசியல் பிரமுகர்கள் இங்கே வருகை தருவதற்கு இருக்கிறார்கள், நிறைய விஷயங்களை பேசுவதற்கு இருக்கிறார்கள். எனவே ஆட்சி மாற்றம் அல்லது பாராளுமன்றத்திற்குள் நுழையப் போகின்ற அந்த முக்கியமான அரசியல் தலைமைகள் யார் என்பதை தீர்மானிக்கப் போகின்ற இறுதி தருணம் இந்த தருணம். இந்த தருணத்தில் உங்களோடு நாங்கள் சேர்ந்து முக்கியமாக துல்லியமாக அல்லது தெளிவாக தர வேண்டிய அத்தனை செய்திகளையும் தேர்தல் முடிவுகளையும் அறிவிக்கவும் காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலையோடு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என் வி கியூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது.
ஏன் மிஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல?
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கு பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவ்லோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்கும்.
மாஸ் என்ட்ரின.
நம்ம இப்ப அப்படியே வேற ட்ராக். சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானா புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொள்வோம்.
இலங்கையின் எட்டு திசைகளிலும் தமிழ் மக்களின் வீடுகளில் உள்ள ரேடியோக்களில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு பண்பலையில் நிலையான தடம் பதித்த தமிழ் எஃப்எம்.
திரும்புற திசையெங்கும் ஒலிக்கிற குரல் என்ன உலகமே கூறிடும் பேரு தமிழ் எஃப்எம்.
நம் உணர்வுகளோடு ஒன்றிய ஒன்று. காலை முதல் இரவு வரை உங்கள் நாளை இன்னும் இலகுபடுத்தும் ஒரு அழகான பந்தம் இது.
தமிழ் எஃப்எம் லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, நான் உங்க அபிராமி.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நான் உங்க ரித்திகா சிங்.
ஸ்ரீலங்கா மக்களுக்கு வணக்கம்.
உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ்.
யுத்துக்கு படிக்கிற ஸ்டைலிஷ் ரேடியோ எதுனா பேபிய சொல்லும் தமிழ் எஃப்எம்.
ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil F M.
You're listening to Tamil F M ninety-nine point five.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து நிவேதா கதைக்கிறேன். தமிழ் எஃப்எம் வந்து நான் டெய்லி கேட்கறது வந்து
என்ன பேர் வந்து கஜந்தன். நாங்க கேட்கறது எல்லாமே தமிழ் எஃப்எம் தான். தமிழ் எஃப்எம்ல கேட்கிற ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பர்.
இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு. இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என்விக்யூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது.
ஏன் மிஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல?
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கும் பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவலோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
க்ளோ கொலாஜனை பயன்படுத்தி உங்களது அழகை மெருகூட்டிடுங்கள். உங்கள் அழகை ஆயிரம் மடங்கு ஒளிரச் செய்யும் க்ளோ கொலாஜன். சருமம், முடி, நகம் எல்லாவற்றிலும் பன்மடங்கு முன்னேற்றத்தை காணவும், சுருக்கமில்லாத நேர்த்தியான முகத்தோற்றத்தை பெற்றுக்கொள்ளவும், நம்பிக்கை மிக்க உள்ளீடுகளுடன் இளமையான முகப்பொலிவை தரும் க்ளோ கொலாஜன்.
ஒவ்வொரு நாளும் ஒரு பேக்கெட் க்ளோ கொலாஜனை ஒரு கோப்பை நீரில் கலந்து பருகுங்கள். இளமையான தோற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா?
நம்ம இப்ப அப்படியே வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானே புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம். இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு. வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு.
வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிற.